நீங்கெல்லாம் கல்ச்சரை பத்தி யோசிக்கலாமையா? நீ பண்ண அயோக்கியத்தனம்லாம் ஊரே நாரி கிடக்கு. இதான் நடந்திருக்கு. ஒரு ஃப்ராடு நாயி, ஒரு அயோக்கிய பையன் உள்ள காம்பவுண்டு தாண்டி உள்ள வந்திருக்கான். பாலியல் குற்றச்சாட்டிற்கு வெடித்து எழுந்து போராட்டம் பண்ணியிருக்க அதிமுக, ரைட்டு. bjp போராட்டம் பண்ணியிருக்கு, ரைட்டு. எல்லா இடத்துலயும் வாத்தியார்களாலையும் நிர்வாகத்தாலையும் பிள்ளைங்க பாலியலா சுரண்டும் போது பல்ல கட்டிட்டு நின்னுதான் இந்த பீஸு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பாலியல் வல்லுறவு ஒருத்தர் செஞ்சாலும் அவ போட்ட Dress சரியில்லைன்னு தான் நீ சொல்ல போற கடைசி வரைக்கும். பாலியல் குற்றத்தை செய்யறதுக்கு ஒரு கட்சி தலைவர், அதை வழி நடத்துறதுக்கு ஒரு கட்சி தலைவர், take it easy be happy அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கட்சி தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவர் அண்ணன் சீமான், அந்த கட்சி நாம் தமிழர். காடு மண்டி கிடக்கிற அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகங்கள் முழுவதும் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வச்சா இதுதான், நான் தான் சொன்னேன்ல படிக்க வைக்காத வைக்காதன்னு அப்படின்னு ஒரு கும்பல் ஆடு. வகுப்பறையில ஒரு ஸ்கிரீன் போட்டுருங்க, இந்தாண்ட ஆம்பளை இந்தாண்ட பொம்பளை. அப்புறம் கேன்டீன்ல பெரிய சோவரே எழுப்பிருங்க, பெண்களுக்கான கேன்டீன் ஆண்களுக்கான கேன்டீன். பல்கலைக்கழக வளாகத்தை ரெண்டா பிரிச்சு இந்தாண்ட ஆம்பளை இப்படிதான் போய் நிக்க போகுது. வணக்கம் தோழர்களே. நேற்று அதிகாலை தான் நான் மலேசியால இருந்தே தமிழ்நாட்டுக்கு வந்தேன். வந்தா ஒரு பேர் இடியை செய்தியாக நான் கேட்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க படிக்கிற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார் என்ற செய்தி தான் பேரிடியாக வந்து சேர்ந்தது. அதுவும் அந்த வளாகத்திற்குள்ளேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார். இது ஒரு பெரிய பேரதிர்ச்சியான ஒரு சம்பவங்க. பெண்களுக்கு கல்வி சூழலை இப்பதான் போராடி நாம் பெற்று இருக்கிறோம். அந்த கல்வி சூழலை இழுத்து மூடுவதற்கான ஒரு காரியமாக இது மாறிவிடக்கூடாது என்ற கவலையோடு நான் இதை பார்க்கிறேன். இதுல எல்லாரும் களை இறங்கி இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையாக திமுக மீது விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வைக்கணும், எதிர்கட்சிகளுடைய வேலையா தானேங்க. அண்ணாமலை மட்டும் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு திரியுறதில்ல எதிர்கட்சி வேலை. எல்லா எதிர்கட்சிகளும் இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல களத்துல நின்று போராடுறது தப்பே கிடையாது. ஆனா உருட்டி விடுறீங்க பாருங்க, அதுக்கு பின்னாடி வர்றேன். அது எனக்கு கொஞ்சம் எரிச்சலா இருந்தது. இந்த புள்ளைய பாதுகாக்கணும், பாதிக்கப்பட்ட குழந்தைய பாதுகாக்கணுன்ற தாண்டி இவனுங்க அடிச்சுக்கிட்டு சாகுறானுங்களே ஒழிய இந்த பிள்ளைய சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்க. என்ன சொல்றானுங்க? கல்ச்சர் பாழாகி போச்சாம் காவிகளுக்கு. நீங்கெல்லாம் கல்ச்சரை பத்தி யோசிக்கலாமையா? நீ பண்ண அயோக்கியத்தனம்லாம் ஊரே நாரி கிடக்கு, கல்ச்சர் நாசமா போச்சு, பொம்பளை பிள்ளைங்க படிச்சாலே இப்படித்தான், இந்த நாடே நாசமா போச்சு, திராவிட நாடுகள் ஃபுல்லா இப்படித்தான் அப்படின்னு அவன் ஒரு பக்கம் உருட்டுறான். நமக்கு இருக்கிற கடுப்புல மண்டைய பொளந்துடலாமான்ற அளவுக்கு கடுப்பாயி போச்சு. அப்புறம் நாம் தமிழர் கும்பல், இந்த அது இது அட்லொட்டு லொஸ்கா அதிமுக எல்லாம் உட்காந்து திடீர் புரட்சி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பண்ணட்டும்னு விட்டாச்சு. அதுல கூட ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கு, அரசியல் சார்ந்த விஷயம் இருக்கு, அது செய்யணுன்றதும் அரசியல் கடமைன்றதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கிறோம். திடீர்னு பாலியல் குற்றவாளி சார்ந்த பல பரப்புரை பிரச்சாரங்கள்லாம் நடக்குது. நாம் என்ன கேட்கிறோம்னா, இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்க நாம என்ன பண்ணணும்? அஸ் அ சிட்டிசனா நாம என்ன பண்ணணும்? அரசு என்ன பண்ணணும்? குழந்தைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? பள்ளி வளாக கல்லூரி வளாகங்களை எப்படி பார்க்கணும்? இதுதான் நம்ம பேச வேண்டியது. இதை தவிர எல்லாத்தையும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுதான் இங்க கடும் கடுப்பா இருக்கு எனக்கு. நீங்க இந்த ஒரு சம்பவம் நடக்குதுங்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல. சிசிடிவி ஃபுட்டேஜ வச்சு அந்த குற்றவாளியை ஒரு 4-3 மணி நேரத்துல கைது பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களே கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல, அனைத்து பெண்கள் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனடியாக அவங்க களத்துக்கு வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதா இப்ப இந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் இந்த குழந்தை சொல்றான். நானே என் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். காதலாவனா இருக்கலாம், ஃப்ரெண்டாவும் இருக்கலாம். நாங்க பேசிட்டு இருந்தோம். அப்ப சுவரேறி குதிச்சு ஒருத்தர் வந்து எங்களை மிரட்டி என் ஃப்ரெண்டை அடிச்சு என்னை பாலியெல்லாம் படம் எடுத்து வச்சுக்கிட்டு இதை கொண்டு போய் நான் டீச்சர்கிட்டையும் ப்ரொஃபஸர்கிட்டையும் காமிச்சேன்னா உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி என்ன அப்யூஸ் பண்ணாரு. யாரோ ஒருத்தரை சார் சார்னு வேற கூப்பிட்டாரு. அவர் வந்தோடனே நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு வேற சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நாய் கைது செய்யப்பட்ட இந்த பாலியல் குற்றவாளி உள்ள வந்தது மட்டும் இல்ல, நிறைய அந்த பொண்ணை வந்து ஆபாசமா நிர்வாணப்படுத்தி அவன் ஃப்ரெண்டை அடிச்சு போட்டோ வீடியோ வரை எடுத்து வச்சிருக்கான். பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்கான். இந்த சார் சார்ன்றவன் வந்தானான்னு நமக்கு தெரியாது, அது யாருன்றதும் தெரியல. இப்ப ஆய்வு போயிட்டு இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்தா அப்படி ஒரு ஆள் வந்த மாதிரி தெரியலன்றாங்க. இவன் அந்த காலே போலியா பேசப்பட்டதுன்னு சொல்லப்படுது. எது உண்மை என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கிற காவல்துறைக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த சூழ்நிலையில தான் இன்னொரு பேரதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அவனுடைய போனை ரெக்கவர் பண்றாங்க. ஏன்னா அவன் ஃபுல்லா டெலீட் பண்ணிட்டா மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்சோடனே டெலீட் பண்ணோடனே அதை ரெக்கவர் பண்றாங்க. அதுக்குள்ள அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணி வச்சிருக்கான். இது முதல்ல நடக்கல. ஆல்ரெடி ஏராளமான குற்ற வழக்குகள் அவனுக்கு தொடர்பு இருக்கு. அடிதடி அந்த இது இது என்னென்னமோ செஞ்சு வச்சிருக்கான். அதுல இவனுக்கு தொடர்பு இருக்கு. ஏராளமான குற்ற வழக்குகள் இந்த பையனுக்கு தொடர்பு இருக்கு. 7 வழக்குல இவன் அக்யூஸ்டு தண்டிக்கப்பட்டிருக்கான். இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவன் போனை ரெக்கவர் பண்ணும்போது அதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு 5-6க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், பெண்களை மிரட்டி நிர்வாணப்படுத்தி எடுக்கப்பட்ட வீடியோக்கள், புகைப்படங்கள் இருக்கு. இது பேரதிர்ச்சியை காவல்துறைக்கு உருவாக்கி இருக்கிறது. இந்த சார் சார்ன்றது பொய்ன்னு சொல்லப்பட்டாலும் அவன் யாருன்னு தேடுற வேலைகளை காவல்துறை இறங்கி இருக்கு. இவனுக்கும் வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சிருக்கு. அது வழக்கம் போல நடக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில இந்த அரசியலை எப்படி எதிர்கொள்வது? இதான் சூழல், இதான் நடந்திருக்கு. ஒரு ஃப்ராடு நாயி, ஒரு அயோக்கிய பையன் உள்ள காம்பவுண்டு தாண்டி உள்ள வந்திருக்கான். அவனை விசாரிக்கும் போது, இந்த பொண்ணை விசாரிக்கும் போது கூடுதலா இன்னொரு தகவல், அது என்ன தெரியுங்களா? போன 21ஆம் தேதி இதே மாதிரி ஒரு அபியூஸ் நடந்திருக்கு. ஆனா வெளியே தெரியல.
இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனாலதான் இவங்களை நம்ம அசிங்கமா பேசிட்டு இருக்கோம். ஆனா 21ஆம் தேதி ஒரு பொண்ணு கம்ப்ளைண்டே கொடுக்காம அமுக்கமா கமுக்கமா போயிட்டாங்க. ஏன்? இந்த சமூகத்துக்கு பயந்துகிட்டு, இந்த கலாச்சாரம் சீரழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களா, உனக்கு பயந்துகிட்டு தான், இந்த காவி கும்பலுக்கு பயந்துகிட்டு, கலாச்சார காவலர்களுக்கு பயந்துகிட்டு, தனக்கு நடந்த அவமானத்தையும் இழிவையும் கூட சொல்லாம ஒரு பொண்ணு மறைச்சிருக்கா. 21ஆம் தேதியே நடந்திருக்கு. ஒருவேளை அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தானா 24ஆம் தேதி இந்த வழக்கு நடந்திருக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி ஒரு பிரச்சனையே நடந்திருக்காது. ஆக அந்த பொண்ணை கம்ப்ளைண்ட் விடாம பண்ண விடாம செஞ்சது இங்க இருக்கிற கல்ச்சர் குரூப் தான். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கேஸ சீரியஸா போயிட்டு இருக்கு, பயங்கரமான விசாரணை எல்லாம் பண்றாங்க. கல்லூரியும் தன்னுடைய பங்குக்கு எல்லா வேலைகளையும் திரும்ப ரீடேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு இடையில சமூக வலைத்தள சண்டைங்க இருக்கு பாருங்க, சக்க சண்டை நடந்துட்டு இருக்குங்க, பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. யாரா போடுறது அப்படின்னா, பாலியல் குற்றச்சாட்டிற்கு வெடித்து எழுந்து போராட்டம் பண்ணியிருக்கு அதிமுக, ரைட்டு. bjp போராட்டம் பண்ணியிருக்கு, ரைட்டு. நம்ம அண்ணன் யாரு, தலைவனை பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நாம் தமிழர், அவங்க போராட்டம் நடத்துறோம் நாங்கெல்லாம் அப்பவே அப்படி கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தீர்கள்னு கேட்கிறோம். நாம் தமிழர்காரன் போஸ்ட் போட்டுட்டு இருக்கான். ஒரு பாலியல் குற்றவாளிய தலைவனா வச்சுக்கிட்டு கூச்சமே படாம கும்மி அடிக்கிற நீங்க எல்லாம் அசிங்கப்படணும்டா. அந்த பிரச்சனையில முதல்ல களத்துல நின்னது SFI, student federation of India, இந்திய மாணவர் சங்கம். அந்த பிரச்சனை மட்டும் இல்ல, இங்க மாணவர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் முதல்ல அதிகாரத்தை எதிர்த்து களத்தில் நிற்பது கம்யூனிஸ்டுடைய மாணவர் இயக்கமான மாணவர் சங்கம் தான். நாங்களாம் வளர்ந்தது அங்கதானே. அந்த மாணவர் சங்கம் தானே போய் அங்கேயும் உட்கார்ந்துருக்கு. உனக்கு அரசியல் தான் தெரியாது, பாலியல் குற்றவாளிங்க நீங்க எல்லாம். இப்ப என்னதான் பண்றது, அங்க போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், பேரை கேட்டாலே சும்மா அதிருதுலன்னு நாம் தமிழர் கும்பல்லாம் கதறுவானுங்க. ஏன்னா மிதிச்ச மிதி அப்படி. அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தான் பொள்ளாச்சி இஷ்யூவை வெளியே கொண்டு வந்தவங்க. இப்ப புரியுதுங்களா? அவங்கள பார்த்தா இவங்க தொடர் நடுங்கிறது நாம் தமிழருக்கு சகஜமப்பா அப்படின்னு. குற்றவாளி பூரா பயல் குற்றவாளியா இருக்கேன், பாலியல் குற்றவாளியா இருக்கேன். அதான் பெரிய கேசு. களவான்ற, கஞ்சியை குடிக்கிற, காசை வாங்கி தின்ற, ஏமாத்துறன்னா கூட விட்டுறலாம். சொந்த கட்சி பொம்பளை பிள்ளைகளே சுரண்டி திங்கிற கும்பலுக்கெல்லாம் சூடு சோறை பத்திலாம் பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு கேள்வியை வைக்கிற. களத்துல போராடிக்கிட்டு இருக்குதே எங்க ஆளுங்க தான் ஒண்ணு. இதுல அதிமுக பொங்கி பயங்கரமா வருது. அதிமுக இதே பொள்ளாச்சி கேஸ்ல அவன் சொந்த கட்சிக்காரன் தான் குற்றவாளியா இருந்தான், அவன் மேல கையே வைக்கல அதிமுக, கையே வைக்கல. ஏன் இதை சொல்றேன்னா, அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்ற நோக்கம் எனக்கு இல்ல. நீங்கெல்லாம் கொதிக்கிறதுக்கு குதிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆளு. ஏன்னா 3 பயலுங்க கட்சிக்கார பயலுகளை காப்பாத்தி வச்சிருந்தாரு எடப்பாடி. அங்க இருக்கிற அந்த மணி இந்த மணி நொந்த மணி எல்லாம் இவங்களை காப்பாத்தி வச்சிருந்துச்சு. சிபிஐ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இந்த 3 பேரையும் குற்றவாளிகள் அரெஸ்ட் பண்ற வரையும் பாதுகாத்தது அதிமுக. நீங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசலாமா அதிமுக?
அதிமுக பீரியட்ல நூத்துக்கணக்கான ஸ்கூல்கள்ல பாலியல் வல்லுறவு, பாலியல் அபியூஸ் நடந்தது. பாலியல் அபியூஸுக்கு தீர்வே தராத ஒரு கும்பல் நீங்க. அது நான் 4-5 பள்ளிக்கூடம் சொல்லவா? சுசில்கரி பள்ளிக்கூடம் 5ஆம் வகுப்பு குழந்தையில இருந்து பாலியல் அபியூஸ்க்கு ஆளாயிருந்தாங்க. அதே மாதிரி பத்மஸ்ரீ சாஸ்திரி பள்ளிக்கூடம், அதே மாதிரி கோவையில் சின்மயா ஸ்கூலா ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல அந்த ஸ்கூல், கோயம்புத்தூர்ல சிக்கினார்ல அந்த ஸ்கூலு, அப்புறம் சில அரசு பள்ளிகள், எல்லா இடத்துலையும் வாத்தியார்களாலையும் நிர்வாகத்தாலையும் பிள்ளைங்க பாலியலா சுரண்டும் போது பல்ல கட்டிட்டு நின்னுதான் இந்த பீஸு அதிமுக கும்பல். ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே ஸ்டாலின் அவர்கள் மேல ஒரு மரியாதை இருக்கிறது காரணம், இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த அத்தனை பாலியல் குற்றங்களையும் உடனடியாக வழங்கினார். ஒரு நாட்டுல பிரச்சனையே இல்லாம 100% யோகிகள் வாழ முடியாது. அவ பிரச்சனை வரும், குற்றம் வரும், சம்பவம் நடக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். ஆனா அதை தீர்வை நோக்கி நகர்த்துக்கிறவங்க தான் தலைவரும் ஆட்சியாளர்களா இருக்கணும். அப்படி ஒண்ணு அதிமுக பிரிவில் நடக்கவே இல்லைங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு இந்த வாத்தியார்களை உண்டு இல்லைன்னு பண்ணது திமுக பீரியட்ல தானே, 2021 தானே. அதுவும் கூட இந்து விரோதிகள்னு சொன்னீங்க. இதே பாஜக அந்த குழந்தைங்க, பள்ளி குழந்தைகள் பாலியல் அபியூஸ் பண்ணும்போது இந்து விரோதிகள்னு திமுக சொல்லிச்சு, வேடிக்கை பார்த்துச்சு. நம்ம ஐயா சுப்பிரமணிய சுவாமி ராணுவத்தை அனுப்புங்கள் தமிழ்நாட்டுக்குனாரு. எதுக்கு? இந்த பாலியல் குற்றச்சாட்டை தட்டி கேட்டு அரெஸ்ட் பண்ணதுனால. இன்னைக்கு இவனுங்க பூரா யோகினா வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, பாலியல் குற்றச்சாட்டு அவங்க ஆளாத மாநிலங்கள்ல நடந்தா, அவங்களுக்கு எதிராக இருக்கிற அரசுகள் ஆள்ற மாநிலத்தில் நடந்தா மொத்தமா குதிச்சிருவானுங்க. மத்தபடி வாயே திறக்க மாட்டானுங்களே. அது குஷ்பும் திறக்காது, வானதியும் திறக்காது, தமிழிசையும் திறக்காது. இன்னும் நொக்கா நொக்கான்னு பேசி கடுப்பா இருக்குங்க, எதுவுமே திறக்காது. ஆனா அங்க போய் ஆட்டம் போட்டு வர்றாங்க. நேத்து தமிழிசைக்கா, அக்கா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லைல்ல உங்களுக்கு? ஆட்டம் போட்டது பிரச்சனை இல்லைங்க, ஆனா நீங்க உங்க கட்சி எல்லாம் பேசலாமான்றதான் பிரச்சனை. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த bjp கட்சிக்காரங்க தான் இந்த நாராயணன் ஒருத்தர் இருக்க மாதிரி நாரவை, அந்த ஆள் தான் கலாச்சாரமே கெட்டு போச்சு, பொம்பளை பிள்ளைங்க படிக்க அனுப்புற இடத்துல வெளியே போய் ஓரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காரு. இதே தான் நிர்பயா கேஸ்லயும் நடந்தது. டெல்லியில 9 மணிக்கு ஒரு ஆண் நண்பனோட பஸ்ல வர்றாங்க, அவன் ஃப்ரெண்டோட பஸ்ல வர்றாங்க. வரும்போதுதான் இந்த பாலியல் வல்லுறவு நடக்குது. அத பலரும் எப்படி பேசினாங்க, அங்க இருக்கிற மாணவர்கள் மத்தவங்க எல்லாம் போராட்டம் நடத்தினா, இந்த காவி கும்பல் அன்னைக்கு என்ன பேசுச்சு, 9 மணிக்கு ஒரு ஆம்பளை கூட பஸ்ல எதுக்கு வரணும்னா, நீ பஸ்ல வந்தாலும் அப்படிதான் பேச போற. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பாலியல் வல்லுறவு ஒருத்தர் செஞ்சாலும் அவ போட்ட Dress சரியில்லைன்னு தான் நீ சொல்ல போற கடைசி வரைக்கும். இந்த அரைவேக்காட்டுத்தனத்தை கல்ச்சர்ன்ற பேர்ல பாதிக்கப்பட்ட பெண்கள் மேல திரும்ப திரும்ப செய்யற பாலியல் அபியூஸ் கும்பல் தான் இந்த bjp. இதுங்க உட்காந்து உருட்டிட்டு கிடக்குங்க. அதிமுக வேஸ்ட், அது உட்காந்து உருட்டிட்டு இருக்கு. பாலியல் குற்றத்தை செய்யறதுக்கு ஒரு கட்சி தலைவர், அதை வழி நடத்துறதுக்கு ஒரு கட்சி தலைவர், Take it easy, be happy அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கட்சி தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவர் அண்ணன் சீமான், அந்த கட்சி நாம் தமிழர். இது வந்து ரொம்ப மோசமான ஒரு எல்லையை போய் நேத்துல ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. இந்த கல் சைடுல நான் பேசுறது இல்ல. அப்படி ஒரு கேவலமான வார்த்தை சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கான் அந்த பிள்ளைகிட்ட. காதலிக்கிறாங்களா? காதலிக்கிறேன்னா தேக்கின்னு பேசுவியா? என்னங்கடா நடந்துட்டு இருக்கீங்க? ஏன்னா எனக்கு என்ன அதிர்ச்சியா இருந்துச்சா? நம்ம விஷயம் அது கிடையாது. இப்ப இந்த பாலியல் கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஓரட்டுதுங்க. அப்படியே கடைசியில போய் பார்த்தா அவன் திமுக காரன் அப்படின்னா நிறைய படங்கள் இருக்கு, உண்மைதான். திமுக தலைவர்களோடு எடுக்கப்பட்ட நிறைய புகைப்படங்கள் இருக்க போடுறாங்க. ஓகே, அவன் தான் இந்த பொறுப்புல இருக்கான். அவங்க பொறுப்புல இல்லைன்னு சொன்ன பிறகு பொறுப்புல இருக்கான்னு போட்டாங்க. அப்புறம் திமுகவுல அந்த பேர்ல ஞானசேகரன்ற பேர்ல இருக்கிற வேறவரு, அவர் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லா கார்டையும் தூக்கிட்டு வந்து மொத்தமா போட்டு கதறிட்டாரு. அப்படிலாம் கதற வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் பேசதான் பண்ணுவானுங்க, கடந்து தான் போகணும். ஏன்னா ஒரு குற்றம் நடந்து போச்சு ஆட்சியில, அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அது அந்த மாதிரி தான் போகணும். இது உட்காந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமோ அல்லது இந்த கட்சி அப்படி அந்த கட்சி அப்படி இந்த கட்சி பாலியல் ஜல்சா பார்ட்டினாலே பாஜகன்னு ஊருக்கு தெரியும். நீங்க திரும்ப புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. பிள்ளைக்கு என்ன பாதுகாப்பு என்ன நியாயம்ன்றதை பேசணும். அதே மாதிரி பாலியல் சுரண்டலுக்குனே ஒரு கட்சி இளைஞர்களை கொண்டு நடத்துனோம்னா அது நாம் தமிழர் கட்சி. அதை பேசுறதுக்கு என்ன இருக்கு? அடிமைகளினுடைய ஹிஸ்டரியை நீங்க எழுதுனீங்கன்னா டாப்ல இருக்கிறது நம்ம ஐயா எடப்பாடி தான். அவரை பத்தி என்னத்துக்கு பேசியிருக்கீங்க? என்ன பேசணுமோ அதை பேசுங்க. ஆளுங்கட்சி கூடுதலாக களத்துல இறங்கி அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பை பத்தி பேசுங்க. நான் நினைச்ச மாதிரியே இறங்கிட்டாங்க பல்கலைக்கழக வளாகத்துல. இங்க இறங்கி என்ன பண்றாங்க? இனிமேல் யாரும் 6:30க்கு மேல வெளியே போக கூடாது. இதுதான் நம்ம நினைச்சோம். 6:30க்கு மேல வெளியே போகக்கூடாது. ஆம்பளை பொம்பளைக்கு ஸ்ட்ரிக்டான நாங்க வந்து ரூல்ஸ் வைக்க போறோம். இதுக்கப்புறம் வந்து கமிட்டியை கூட்டியிருக்கோம், வளாகத்தை வலிமைப்படுத்துறதுக்கான கமிட்டி. அந்த கமிட்டியை லோக்கல் போலீஸ் ஒருத்தரையும் சேர்த்துருக்கோம், எக்ஸ்ட்ரா சேர்த்து அதை இது பண்ண போறோம். CCTV camera, right, CCTV camera கட்டாயம் இருக்கணும். 6:30க்கு மேலே வெளியே போகாதீங்க, 6:30க்கு மேலே கேன்டீன் போகாதீங்க, 6:30க்கு மேலே காலேஜ் ஹாஸ்டலை விட்டு வெளியே, இது அவசியம் இல்லாது. அவனும் 5ஆம் கிளாஸ் படிக்கிற புள்ள இல்லை. இந்த அசம்பாவிதம் நடக்காம வேற எப்படி பாதுகாப்புன்றது குறித்தும் நாம் பேசணும். அப்போ காடு மண்டி கிடக்கிற அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகங்கள் முழுவதும் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். எல்லாமே இந்த புதரு கிதரு மண்டி கிண்டி அவ்வளத்தையும் தூக்குங்க. எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா, எல்லா பக்கமும் லைட்ஸ். இது பேசிக். இது நடக்குது நடக்கல. அடிப்படையான பாதுகாப்புக்கான வேலை என்ன? அங்க இருக்கிற புதற்காடு, முள்ளுக்காடு, ஆள் நடமாட்டம் இல்லாத ரோடு கீடு, லைட் இல்லாத பகுதிக்கு இது அப்படி முதல் சரி பண்ணு. சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி கேமரா வை. நீங்க இதே மாதிரி லைட்ஸை போட்டு விடு ஃபர்ஸ்ட். நீங்க பொது வெளியில பெண்களும் ஆண்களும் பேசுனாங்கன்னா ஐயோ அப்படின்னு கூடாது. ஏன்னா நம்ம போராட்டத்துக்கு போறது இல்லையா, 1000 ஆம்பளைங்க 1000 பொம்பளைங்க நிக்கிறது இல்லையா, ஒரு இயக்கத்துல நின்று பேசுறது இல்லையா. பொதுவாக ஆணும் பெண்ணும் சமமாக பேசி பழகுற வாய்ப்பு இருக்கும்போதுதான் இது மாதிரியான அபியூஸ் குறையும். இது புள்ளி விவரத்துல ஸ்ட்ராங்கா சரிகாசாவினுடைய கொலைக்கு பின்னாடி வந்த உண்மை. சரியாசா கொலைக்கு பின்னாடி எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்துல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கக்கூடிய கல்லூரிகள்ல பள்ளிக்கூடங்கள்ல ஈவ்டீசிங்கே இல்ல. ஈவ்டீசிங் ரொம்ப லோ லெவல்ல இருக்கு. ஆனா பெண்களா படிக்கிற கல்லூரியில ஆண்களா படிக்கிற கல்லூரிலையும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்காத இடங்கள்ல தான் இந்த பிரச்சனை வருதுன்னு ஆய்வு சொல்லியிருக்கு. நீங்க எடுத்துட்டு போய் பாருங்க. நீ எந்த ஊர் ஆய்வு படுத்தாலும் அப்படிதான். உடனே நாங்க எல்லாத்தையும் கிளீனா ஸ்லேட்டை அழிச்சிடும். இதுல இன்னொரு பிரச்சனை என்ன வரப்போகுது, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வச்சா இதான், நான் தான் சொன்னேன்ல படிக்க வைக்காத வைக்காதன்னு அப்படின்னு ஒரு கும்பல் ஆடும். அப்புறம் இந்த காலேஜ்ல இந்த யூனிவர்சிட்டியில படிக்கணும் ஒரு பெண் குழந்தைக்கு ஆசை இருக்கும். இந்த பல்கலைக்கழகம் தான் மோசமான பல்கலைக்கழகமாச்சு, இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சோ அப்படின்னு அங்க படிச்ச பிள்ளைகளை பூரா அசிங்கப்படுத்தி விட்டுருது, பொம்பளை பிள்ளைங்களை பூரா கேவலப்படுத்தி விட்டுருது. ஏன்னா இங்க எது நடந்தாலும் பெண்கள் தலையில தானே கட்டி விடுவீங்க. என்னென்ன நடந்துச்சோ அப்படின்னு அந்த பிள்ளைகளை அசிங்கப்படுத்திட்டு அப்படியே போற போக்குல போயிருது. இல்லைன்னா இது மாதிரியான கட்டுப்பாடுகள்ன்ற பேர்ல நீ இங்க நிக்காத, அங்க நிக்காத, இங்க பேசாத, இவங்க கூட பேசாத, இதெல்லாம் மிகப்பெரிய பின்னடைவை உண்டாக்கும். நீங்க இதை எப்படி சரியா பார்க்கணும்னு கூட தெரியாத ஒரு கூட்டத்தோட உட்காந்துக்கிட்டு நாளைக்கு அம்மா அப்பா கூட இது பண்ண போறாங்க. அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, ஹாஸ்டலுக்கும் வகுப்பறையில ஸ்கிரீனை போடுங்கன்னுவாங்க. பேரண்ட்ஸ் வகுப்பறையில ஒரு ஸ்கிரீன் போட்டுருங்க, இந்தாண்ட ஆம்பளை இந்தாண்ட பொம்பளை. அப்புறம் கேன்டீன்ல பெரிய சோவரே எழுப்பிருங்க, பெண்களுக்கான கேன்டீன் ஆண்களுக்கான கேன்டீன். பல்கலைக்கழக வளாகத்தை ரெண்டா பிரிச்சு இந்தாண்ட ஆம்பளை, இப்படிதான் போய் நிக்க போகுது. இது எந்த வழியிலையும் சரியான தீர்வை போய் நிக்காது. அதுதான் இந்த பல்கலைக்கழகம் உருட்டி இருக்கிற ஒளறி இருக்கிற விஷயமும் சுத்தி சுத்தி ஒளறிக்கிட்டு திரிறாங்கல்ல, அந்த விஷயத்துலயும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அரசு என்ன பண்ணணும் அப்படின்றத முக்கியமான விஷயமா பாக்குறேன். வளாகத்தை கிளீன் பண்றது, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்படின்னு எந்த பகுதியும் இல்லாம ஃபுல்லா வந்து லைட்டை போட்டு சிசிடிவியை வச்சுட்டோம்னா அது ஒரு பெரிய உதவியா இருக்கும். இது முதல்ல நம்ம செய்யணும். ரெண்டாவது, விமன்ஸ் கிரீவன்ஸ் செல் அங்க இருக்கணும். பெண்களுக்கு பிரச்சனைனா வெளியே இருந்து 2 பேர் கொண்ட ஒரு பெரிய கமிட்டி, அந்த உள்ள வேலை பார்க்குறவங்க மாணவர்கள், வெளியே இருந்து 2 பேரு, இது மாதிரி ஒரு கமிட்டியை செட் பண்ணி அவங்க அன்றாட மாணவர்கள் சந்திக்கக்கூடிய அக்சசபிளா அவங்க இருக்கணும். மூணாவது என்ன அப்படின்னா, இந்த மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறது. நாங்க ஆகுனா கவுன்சிலிங்கா வேற ஒண்ணும் இல்லைங்க, பயந்து போயிருப்பாங்கல்ல அந்த பிள்ளைங்களை வந்து சரிப்படுத்துறதும் எந்த பிரச்சனையும் எப்படி அணுகணும்னு சொல்லி கொடுக்கறது பேர் தான் கவுன்சிலிங். எல்லாரும் மனசு ஒடிஞ்சு போயிருப்பீங்க, இந்த மனசு அதெல்லாம் இல்லைங்க. இதை எப்படி எதிர்கொள்வதுன்னு சேர்த்து சொல்லிக் கொடுப்பதான் கவுன்சிலிங். இதுல எப்படி நீங்க உங்க மனசை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், எப்படி எதிர்கொண்டு சண்டை போடணும், இதை சொல்லிக் கொடுக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி அரசு செய்ய வேண்டிய விஷயம், தொடர்ந்து பெண் குழந்தைகள் மீது இந்த அச்சுறுத்தல் வராம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதுனால இந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு 3 நம்பரு நல்ல ஒரு ஆப்பை செட் பண்ணணும். ஒன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உதவி கேட்கிற நம்பரு, அப்புறம் அவ நம்பரை 3 பேர்ல செட் பண்ணிக்கலாம். இப்போ என் நம்பர் இருக்குன்னா என் நம்பரை லோக்கல்ல இருக்கிற 100 போலீஸ் ஸ்டேஷனோட நம்பரை நான் செட் பண்ணிக்கணும். இன்னொன்னு பேரண்ட் அம்மாவோ அப்பாவோ யார் அவைலபிளா இருப்பாங்களோ அவங்க நம்பரை செட் பண்ணணும். இன்னொன்னு ஃப்ரெண்டோடைய நம்பர். இந்த 3 நம்பரும் அந்த பிள்ளை செட் பண்ணி எமர்ஜென்சின்னு போட்டு வச்சு அதை தட்டினா போதும், 3 பேருக்கு செய்தி போயிடணும்.
காவல்துறைக்கு முதல்ல செய்தி போயிடணும். உடனே அவங்க வந்து இது ஆல்ரெடி நிறைய ஏற்பாடுகளா இருக்கு, இதை அரசு செய்யணும். ஃபோன் கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனி இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு இதை செய்யணும். அரசு இதை செஞ்சு இந்த நம்பர்ஸ் எல்லாம் மக்கள் கொண்டு போய் இதை எப்படி இது பண்ணணுன்ற பயிற்சியும் மாணவர்களுக்கு கொடுக்கணும். எப்படி குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல பாலியல் ரீதியாக சுரண்டப்படும் போது அரசு 1098 அப்படின்ற செய்தியை அந்த நம்பரை கொண்டு போய் ஸ்கூல் பிள்ளைங்க வரையும் கொடுத்ததுனாலதான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் மாட்டினாரு. இந்த பிள்ளைங்க இந்த இதுக்கு ஃபோன் பண்ணி அழுதோடனே உள்ள போய் தூக்கி போட்டு மிதிச்சு தூக்கி உள்ள போட்டாங்க. ஸோ அப்படியான ஒரு பயிற்சியும் கொடுக்கணும். ப்ளஸ் கம்ப்ளைண்ட் பண்ணு. சொல்றவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். நாம கொடுக்குற ஒரு கம்ப்ளைண்ட்டு இந்த சமூகத்துல அடுத்த ஒரு ஆள் பாதிக்கப்படாம இருப்பாங்க. அதனால நாம் தமிழர் மாதிரி, பாஜக மாதிரி, இந்த அடிமை அதிமுக மாதிரி ஒரு ஊருப்பட்ட கும்பல் இருக்கு. அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அரசு இந்த குழந்தைக்கு நியாயத்தை பெற்றுத் தரணும். இந்த குழந்தைக்கு நியாயத்தை வாங்கி தரது அரசனுடைய கடமையும் பொறுப்பும். இந்த வளாகத்தை மட்டும் இல்ல, கல்வி சூழலுக்கு என்று தனியாக நீங்க திட்டமிடலை செய்யணும். பள்ளி கல்விகளுக்கான தனி திட்டமிடலோடு பாதுகாப்புக்கான எண்ண முறை. திரும்ப பழசுக்கு போயிடாதீங்க. பிள்ளைங்களை போட்டு திரும்ப உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிடக்கூடாது. அரசு புத்திசாலித்தனமா பகுத்தறிவோடு யோசிச்சு இந்த கல்வி வளாகங்களை பாதுகாப்பானதாகவும் பெண் கல்வியை பாதுகாப்பானதாகவும் மாற்றணும் அப்படின்றத எனக்கு இருக்கிற கவலையே.